மனிதர்களை பொறுத்தளவில் எங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி இயங்குவோம்னா, சஜஷன்ஸ், இன்புட், ப்ராசஸ், அவுட்புட். எங்களுக்குள்ள என்ன போகுதோ அது உள்ளக்குள்ள ப்ராசஸ் ஆகி அது வெளியே போகும். நம்ம போட்டது எதுவோ அதுக்கு அதான் வெளியே வரும். அது உள்ளக்குள்ள மிக்ஸ் ஆகி வெளியே வரும். இப்போ ஒரு புள்ள, அந்த புள்ள தப்பு செய்தால் அந்த புள்ளைக்கு நிறைய தப்பு தான் போடப்பட்டிருக்குது, அந்த சிந்தனை தான் போடப்பட்டிருக்குது. இப்போ சாதாரணமாக நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இந்த மொபைல் போனால் ஏற்பட்ட விபரீதம், இந்த தகவல் அதாவது தொழில்நுட்பத்தால் ஏற்பட்ட விபரீதத்துக்கு பெருசா ஒன்றும் வேணாம். இதுக்கு என்ன நான் கடைசியில் சொல்லுவேன் தீர்வு என்னண்டு, சும்மா சொல்றதுக்காக வேண்டி நீங்க புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இந்த போன் பிள்ளைகளுக்கு நன்மையை கூட போட்டுச்சா தீமையை கூட போட்டுச்சா என்று பார்த்தோம்னா தீமை தான் கூட போட்டுச்சு. எப்படி இந்த ட்ரக்ஸ் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பிள்ளைகளுக்கு யாருமே நேரடியா ஐஸ் அடிப்பா, சிகரெட் குடிப்பா சொல்ல மாட்டாங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இலங்கையுடைய ஸ்டேட் மீடியாவில் விளம்பரம் படுத்தவே இயலாது. சிகரெட்டை பற்றி உங்களுக்கு விளம்பரம் படுத்த இயலாது. ஏனண்டா அது உங்களுக்கு கேன்சர் உண்டாக்கிரும், தும்பிம தானான்னு தான் போட்டு வச்சிருப்பான். குடிக்காதப்பா, அது இந்த இடத்துல தடை, உங்களுக்கு வயசு கேட்டு தான் கொடுக்கணுமா, மேஜர் ஆயிட்டான்னு பார்த்தா தான் சிகரெட் கொடுக்கணுமா, அதுக்கு முன்னாடி கொடுத்தா அவனை பிடிச்சிடலாமா, மேஜர் ஆனவனுக்கு தான் கொடுக்கணுமா, இப்படி ஒரு சட்டம். எவ்வளவு விளம்பரம் போட்டாலும் ஸ்டேட் மீடியா அவ்வளோ சல்லி கொடுத்தாலும் டொபேக்கோக்கு தரமாட்டோம், உன் கம்பெனிக்கு தரமாட்டோன்றாங்க. இவ்வளவெல்லாம் தடை போட்டா ஒரு நிமிஷத்துக்கு 4 பேர் சாகுறன்றான், 5 பேர் சாகுறன்றான். இவ்வளோ பேர் செத்தா, அட செத்தவன் கணக்கெல்லாம் பார்த்தா சிகரெட் குடிக்கணும் குறைஞ்சிட்டு போகணுமே. உங்க ஏரியாவில் ஒரு கடை திறக்கிறீங்க, 100 வாடிக்கையாளர் இருக்கிறாரு, 100 பேரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆளும் சாகுறான். 100 நாள் முடிய கடை பூட்டிட்டு போயிடணும், 100 பேர் இல்லையே. அப்படி என்றால் ஒரு நாளைக்கு 4 செத்தா 40 பிடிக்கிறான். 4 செத்துப்போம் நான் 15 பிடிப்பேன்றான். அதனாலதான் அரசு அதாவது ஒவ்வொரு ஆண்டுலையும் அவங்கள்ட்ட இருந்து அறவிட்டு டேக்ஸ் கூடிட்டே இருக்குது, டேக்ஸ் கூடுது. எப்படிப்பா இது நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஆஹா அந்த மாதிரி விளம்பரம் ஒன்றும் இல்லை. அதுக்கான போஸ்டர் ஒட்டி வச்சிருக்கிறானா? ஸ்கூலுக்கு போற பையன்லாம் கூப்பிட்டானா? இல்ல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் எதை சாதாரணமா பார்த்தோமோ இதுதான் எங்க பிள்ளைகளை அழிக்கிற நஞ்சு. எது? நான் கேட்டிருக்கிறேன் காதால் உம்மாமார்கள் வெளியே போய் சுத்தி திரிஞ்சு அது இதெல்லாம் பண்றதை விட வீட்டுல போனோடு இருக்கட்டும், போனை தானே பார்க்கிறான், சரி சும்மா நிம்மதியா இருப்போம். ராத்திரி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவானோ தெரியல, வெளியில சுத்திட்டு வரானோ தெரியல, அதுக்கு விட சும்மா இருப்போம், இப்படி இருக்கட்டும். அன்புக்குரியவர்களை, நான் சொன்ன சஜஷன் எது போகுதோ அதுக்கேற்ப மனிதன் இயங்குவான்.